அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் நிழல் கிரகங்களின் நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் என்ன மாதிரியான பாதிப்பை கொடுக்கும், அதுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். பொதுவாக சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து மக நட்சத்திரத்தில் இருந்தால் அவங்களுக்கு பித்ரு சாபத்தால் திருமணம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு சுமங்கலி பெண் அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒழுங்கான அடக்கம் செய்யாமல் விட்டு அவங்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்காம விட்டுருப்பாங்க. ஸோ இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக இந்த பரிகாரத்தை அவங்க திருமணத்துக்கு முன்னாடி பண்ணிடணும். திருமணத்துக்கு முன்னாடி பண்ணாதான் திருமண வாழ்க்கை சிறப்பான லைஃபாக அவங்களுக்கு அமையும். ஸோ இப்போ இறந்து போகக்கூடிய ஒரு சுமங்கலி பெண்ணை எடுத்து அவங்க அடக்கம் பண்ணுறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம திதி கொடுக்குறதோ தர்ப்பணம் கொடுக்குறதோ இந்த மாதிரி இறுதிச் சடங்குக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை கொடுத்து உதவி பண்ணோம்னா இந்த தோஷம் வந்து அவங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு முப்பதாவது வகுப்பாக நடத்த போகிறேன். இதற்கான கட்டணம் ஐநூறு ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஸோ சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.